அன்பான தனுசு ராசி நேயர்களே, உண்மை உழைப்பும் உண்மை உழைப்பும் உங்களுடைய புத்தி கூர்மையும் தனுசு ராசிகளே உங்களுடைய திறமையும் உங்களுடைய பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். உங்கள் உழைப்பு உயர்வு தருகின்ற மாதம். உங்கள் உன்னதமான உய ஒரு உயர்ந்த இடத்திற்கு செல்ல போகின்ற ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த ஆவணி மாதம். பாக்கியஸ்தானம் காலபுருஷ தத்துவத்தில், காலச்சக்கரத்தின் காலபுருஷ தத்துவத்தில் ஆக மேசத்திலிருந்து ஐந்தாம் இடமான அந்த ஐந்தாம் இடம் உங்களுக்கு பாக்கியஸ்தானமாக, பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடத்தோடு ஐந்தாம் ஒன்பதாம் ஒன்பதாம் இடத்திற்கு ஆட்சி வரும் பொழுது காலபுருஷ தத்துவத்தில் முதன்மையான ராசிக்கு அதிபதியான அங்கே உச்சம் வருகின்ற சூரியன் காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாம் இடமான அந்த தலைமை வைக்கக்கூடிய ஒரு பொறுப்பு, ஒரு நிர்வாக திறமை, ஒரு புதிய தொழில், ஒரு புதிய வீடு, ஒரு புதிய சொத்துக்கள் என்று சொல்லக்கூடிய பல உயர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஐந்தாம் இடத்தில், அந்த ஐந்தாம் காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாம் இடம் தனுசு ராசிக்கு பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடம். ஆக இப்படி ஒரு அமைப்பு வருவது மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய யோகம். அதே நேரம் உங்கள் ராசிக்கு அதிபதி ஏழாம் இடத்தில் ஏழாம் இடத்தில் மிதுன ராசியிலிருந்து பார்க்கக்கூடிய உங்க உங்க தன உங்களே உங்க ராசியை பார்க்க தொடர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு நிலை. எப்பொழுதுமே ஒரு ராசியை அந்த குருவை பார்க்கும் பொழுது தனத்திற்கும் ஒரு திருமண வாழ்க்கைக்கும் ஒரு முன்னேற்றத்திற்கும் தனத்திற்கும் வியாபாரத்திற்கும் வருமானத்திற்கும் பதவிக்கும் செய்கின்ற தொழில் எதுவாக இருந்தாலும் எந்தவித பாதிப்பும் ஏற்பட போவதில்லை. இப்ப கடந்த காலங்கள் பிள்ளைகளுடைய பிரச்சனை, பிள்ளைகள் பிரச்சனை எப்பயுமே உங்களுக்கு இருக்கு. அண்ணன் தம்பி பிரச்சனைகள் எப்பயுமே இருக்கு. பிள்ளைகள் பிரச்சனைகள் இருக்கு, அண்ணன் தம்பி பிரச்சனைகள் இருக்கு. ஆனா உங்களுடைய அதாவது எல்லாருக்குமே சரி போ, உனக்கு என்ன செய்யணும், பிள்ளையே உங்களுக்கு எதிர்ப்பாக நடந்தாலும் மனைவி உங்களுக்கு எதிர்ப்பாக நடந்தாலும் நான் என்ன செய்யணும், அதே நேரம் நான் சொல்றது நீங்க கேட்கணும், உங்க நீங்க சொல்றது நான் செய்கிறேன் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரக்கூடியவங்க தான் தனுசு ராசிகள். நீங்க சொல்றது நான் செய்கிறேன், அதே நேரம் எனக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு, அதற்கு ஒத்து வர மாதிரி நீங்கள் நடக்கணும் இல்லையா? நான் ஒன்றும் தவறான முடிவுக்கு வரப்போறதில்லை அப்படிம்பீங்க. தவறான முடிவு எடுக்க போறதில்லை. குடும்ப நலனுக்காக நான் எடுக்க எடுப்படுகின்ற எடுக்கப்படுகின்ற முடிவுகளுக்கு என் மனைவியாக நீயும் என் மகனான நீயும் அதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். தீமைகளுக்கு முடிவெடுக்கல அப்படின்னு நீங்க சில போராட்டங்கள் வைப்பீங்க, அதற்கு அவங்க எதிர்ப்பாக நடப்பாங்க. இதுதான் இருக்கக்கூடியது. கடந்த காலம் நடந்த விஷயங்கள் இதுதான். அப்ப இந்த கடந்த காலங்கள் நடந்த ஏற்பட்டங்கள் சொத்து பிரச்சனைகளோ, மனைவி பிரச்சனைகளோ, பிள்ளைகள் பிரச்சனைகளோ, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு மாற்றம், உங்களுடைய உயர்வு, உங்களுடைய பதவி, உங்கள் செய்கின்ற உத்தியோகம், தொழில், அந்த அந்த தொழில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஒளிமயமான பிரகாசமான நல்ல டாப்ல முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு, வருமானங்கள் அதிகப்படுகின்ற ஒரு அமைப்பு. அதே உங்க பிள்ளையுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு முன் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம். இந்த உங்க பிள்ளைகளுக்கு, தனுசு ராசி பிள்ளைகளுக்கும் நல்ல பதவி யோகம், ஒரு வெளிநாட்டு யோகம். தனுசு ராசி பிள்ளை கண்டிப்பா வெளிநாட்டு போயிருவீங்க, வெளிநாட்டுக்கு போயணும், போய் ஆகணும். அப்ப அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல யார் இருக்கான்னா ஏற்கனவே கேது உட்கார்ந்துருக்கார். கேது உட்காரும்போது சூரியன் நேரத்துல இருக்கும்போது பிள்ளைங்க தந்தையை விட்டு பிரிந்து உத்தியோகம் பதவி யோகங்கள் பெறக்கூடிய நிலை ஏற்பட்டு போகும். நிச்சயமா நடக்கும், உறுதியா நடக்கும். சரிங்களா? அடுத்து இந்த மனசுல ஒரு திட்டமிடுதல், ஒரு தைரியம், ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, ஒரு பயணம், ஒரு இடமாற்றம், ஒரு பயணம், இதெல்லாம் வாழ்க்கையில முன்னேறக்கூடிய விஷயங்கள். தற்போது ஒரு ஒரு தொழில் ரீதியாக ஒரு மாற்றத்தையும், ஒரு இடமாற்றம், இல்லை உத்தியோகம் உத்தியோக உயர்வினால் இடமாற்றம், பதவி உயர் இடமாற்றம், இதனால் நன்மைகள் ஏற்படுமா தீமைகள் ஏற்படுமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ அதன் மூலம் நன்மைகள் தான், அது நம்ம கண்டிப்பாக உறுதி நடக்க போகுது. உயர்வான வாழ்க்கையை உறுதியாக தரப்போகுது. சரிங்களா? சரி. அப்ப இந்த பிரச்சனைகள்லாம் அடுத்து உங்களுக்கு காலப்புருஷ தத்துவத்தில் தனுசுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஆறாம் அதிபதி ஆறு பதினொன்னுக்குரிய சுக்கிரனாகப்பட்டவன் எட்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது ஒரு கூட்டு முயற்சியில் ஒரு தொழில் இல் கூட்டு முயற்சியில் மிகப்பெரிய தொழில் வெற்றி அடையலாம். அதே நேரத்தில் ஷேர் மார்க்கெட்டில் வெற்றி அடையலாம். புரிஞ்சுட்டீங்களா? ஷேர் மார்க்கெட்டில் ஒரு இடம் மாற்றத்தில் வெற்றி அடையலாம்.
ஆக அதே நேரத்தில் ஒரு கமிஷன் தொழில்கள் மூலம் வெற்றி அடையலாம். இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு பண வருமானம். ஏனென்றால் பணபரஸ்தானத்தில் சுக்கிரன் புதன் இருக்கக்கூடிய பணபரஸ்தானம், பணபரஸ்தானத்தில் கிரகங்கள் இருந்தால் ஒரு கூட்டு முயற்சி, ஒரு கமிஷன் தொழில், ஒரு சிட்ஃபண்ட் தொழில், ஒரு ரியல் எஸ்டேட் தொழில், ஒரு வாகன தொழில், ஒரு இந்த மாதிரி தொழில்கள் மிகப்பெரிய ஒரு முன்னேற்ற வருமானத்தை ஏற்படுத்தும். அதில் சந்தேகமே இல்லை. ஒரு ஊரு விட்டு ஊரு இடமாற்றம் நிச்சயமாக ஒரு மாற்றம், உயர்ந்த மாற்றம். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பூமிகாரகன் லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது எத்தனையோ பிரச்சனைகள், பிள்ளைகளோட பிரச்சனை தீர்ந்தது, சகோதர பிரச்சனை தீர்ந்தது, பூர்வீக சொத்து பிரச்சனை தீர்ந்தது, தந்தையின் மூலம் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வந்து வருமானம், அவர் ஒரு டிமாண்ட் வச்சிருப்பார், அவர் ஒத்துக்காம இருப்பார், அதெல்லாம் மாறி நல்ல ஒரு யோகங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் பெறக்கூடிய ஒரு சிறந்த காலமாக இந்த தனுசு ராசிக்கு அமைந்திருக்கிறது. புரிஞ்சுட்டீங்களா? சிறப்பு, அற்புதம். ஆக இப்ப அந்த காலகட்டத்தில் மிகவும் முக்கியமாக அதிர்ஷ்டசாலிகளாக ஆகப்போவது அந்த ஆவணி மாதம் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகளாகவும், நினைத்ததை சாதிக்கக்கூடியவர்களாகவும், மிகப்பெரிய பதவி யோகத்தை அடையக்கூடியவர்களாகவும், மிகப்பெரிய செல்வத்தை அடையக்கூடியவர்களாகவும், மிகப்பெரிய புத்திர பாக்கிய புத்திரங்களால் யோகம் புத்திர பாக்கியம் அடையக்கூடியவர்களாகவும், மிகப்பெரிய பூர்வீக சொத்து எத்தனையோ ஆண்டுகளை தடைப்பட்ட பூர்வீக சொத்தை பெறக்கூடியவர்களாகவும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஆக போகிறார்கள். அதிர்ஷ்டசாலிகளாக அவர்களுக்கு அத்தனை பலன்களும் கிடைப்போகும், நிச்சயமாக கிடைக்கும். அதாவது உண்மையிலே இவர்கள் ஒரு நல்ல புத்தி கூர்மையை சரியாக பயன்படுத்தி சரியான நேரம் அப்பா, இது ஒரு சரியான நேரம், ஒரு சரியான காலம், உங்கள் உயர்வுக்கு சரியான காலம். கிரக வலிமைகள், கிரக மாளிகா, கிரக மாளிகா யோகத்தில் கிரகங்கள் அப்படியே ஒரு அணிவகுத்து நிற்கின்றது, உங்களுக்கு சாதகமாக அணிவகுத்து நிற்கின்றது. புரிஞ்சுட்டீங்களா? எதிரிகள் நாசம், தனம் முன்னேற்றம். எதிரிகள் நாசம், தனம் முன்னேற்றம், கூட்டு முன்னேற்றம். ஒரு கூட்டு அமைப்புல கிரகங்களை வலிமையோடு இருக்கு. கூட்டு அமைப்புல கிரகங்களை வலிமையோடு இருக்கு.
தனுசுக்கு ஏழில் குரு, எட்டில் சுக்கிரன் புதன், ஒன்பதில் சூரியன் கேது, பத்தில் செவ்வாய். வரிசையா கிரகமாலியா. ஆக இது வந்து பொது பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. என்னத்தையோ பார்த்து என்னத்தையோ போகணும் இருக்கக்கூடாது. ஏன் அவர் சொல்றது அப்படியே நடக்குது அப்படின்னு பத்து நூறு பேருக்கு நீங்க சொல்லக்கூடியதா இருக்கணும், திருப்தியா இருக்கணும். தலையில அடிச்சுட்டு வேதனைப்பட்டு போறது, இந்த ஆளு ஏண்டா பார்த்தோன்னு அப்படி ஒரு வேதனை வந்துடக்கூடாது. ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்க, கீழே நம்பர் இருக்கு. உங்க ஜாதக பலன் சொல்லும் போது உங்க ஜாதக காப்பி உங்க முன்னாடி இருக்கணும், என்கிட்ட இருக்கணும். ஒவ்வொரு விளக்கமா கொடுத்துக்கிட்டே இருப்பேன். திருப்தியா இருக்கணும். உங்க சந்தேகங்கள், உங்க குடும்ப பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், பிள்ளை பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், வியாபார பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தெளிவான உங்களுக்கு திரும்ப குழப்பமே வரக்கூடாது, குழப்பமே வரக்கூடாது. சரி, இதான்ப்பா நம்ம லைஃப் இப்படித்தான் அப்படின்னு தெளிவா தெரிஞ்சுக்கணும். இதுதான் நம்ம வாழ்க்கை, இதுதான் லைஃப், இப்படித்தான் போகணும், இதுக்கு என்ன பரிகாரம், என்ன தெய்வ வழிபாடு, எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கங்க. சரிங்களா? ஒரு அப்பாயின்மெண்ட், ஒரு டைம் ஒதுங்க, திருப்தியா உட்காருங்க, மனசு ஒரு அமைதியோடு உட்காருங்க, தெளிவா தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சித்தர் வாக்கு. பதினெட்டு சித்தர்கள் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பால சித்தர். நன்றி, வணக்கம்.